தம்பி.
அண்ணா சொல்லுங்க.
உன்னை எங்கெங்க தேடுறது?
ஏன்னா
போன வருஷம் பணம் பத்தாயிரம் வாங்கினி, அதை வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
ஏன்னா என்னைக்கு பணம் கொடுத்தீங்க?
நேத்திக்கு.
ஏன்னா நேத்திக்கு கொடுத்துட்டு உடனே இன்னைக்கு கேட்டா எப்படி நான் பணம் கொடுக்க முடியும்?
அது போன வருஷம், அது இந்த வருஷம்.
ஆ ஏன்னா எங்க ஊர்ல இந்த மாதிரி எத்தனை பேத்துக்கு பணம் கொடுத்துக்கிற?
ஆ, அஞ்சு பேர்த்த கொடுத்துக்கிறேன்.
அஞ்சு பேத்துக்கு கொடுத்துக்கிறியா?
ஆ,
அந்த அஞ்சு பேரும் ஊர்ல பாத்துருக்கிறியா என்னைக்காவது?
அட ஆமா, ஊர்லயே காணோம், எங்க போனாங்க?
ஏன்னா நீ தான் வந்து உப்பு சட்டியில பணத்தை வச்சுட்டு வந்து கொடுக்குறியா? அவன் உப்பாட்டம் கரைஞ்சே போயிட்டானா? அவன் எங்க ஊர்ல இருக்கிறான் உனக்கு?
ஊரை விட்டே போயிட்டானா?
எல்லாம் ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டானா?
அட அத்தை, ரொம்ப நாள் ஆளை பார்க்க முடியலையா?
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆமா. நான் உப்பு சட்டில பணம் வச்சிருந்து எடுத்து வந்து கந்து உரத்து உனக்கு எப்படி தெரியும்?
உங்க பிஏ இருக்கிறாருன்னா கூட எல்லாம் உண்மையா அவர் தானா நேத்து சொன்னாரு.
ஆமா, பிஏ தான் சொன்னாரா?
ஆ.
உண்மை சொன்னதுக்கு உனக்கு கோவம் வந்துருச்சா?
ஆ.
இந்த வேலையை எனக்கு வேண்டாம், நான் மட்டும் புது இடத்துல வேற பக்கம் வேலைக்கு போயிடுறேன்.